தயவு செஞ்சு நம்ம சாச்சமா தேவியை அடிச்சு வேற நாட்டுக்கு பத்தி விடுங்கயா, வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க, முடியலையா, ஒரு மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுது மக்களே. தயவு செஞ்சு இந்த வாரத்துல எப்படியா வெளியே அனுப்பி விட்டுருங்க. எட்ஜில் தான் இருக்காங்க, முடிஞ்சு மத்தவங்க பரவாயில்ல, ஆனந்திலாம் காப்பாத்தணும் கூட பரவாயில்ல. தயவு செஞ்சு டபுள் எவிக்ஷன்லாம் நம்பாதீங்க. சாச்சமா தேவியை வெளியே அனுப்புனீங்கன்னா மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். தயவு செஞ்சு நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கறேன், யாரும் ஓட்டு போடுங்கலாம் கேட்கல, சாச்சமா தேவியை வெளியே அனுப்பி விடுங்கன்னு தான் கேட்கறேன், சரிங்களா? இந்த எட்ஜில் கிடக்கிற மத்த எல்லாரையும் தூக்கி விடுங்க. காலையிலே கடுப்பேத்துற மாதிரி ஏன்டா இதெல்லாம் பேசுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஓவர் இன்ஃபுளுன்ஸ்ல என்ன பேசணும், எங்க பேசணும், எதை பேசணும் தெரியாம அந்த சாச்சமா தேவி வந்து பேசுறது இரிட்டேட் ஆகுது மக்களே. சோ என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுங்கிற டீட்டெயிலா சொல்றாங்க. முன்னாடி சேனலை புதுசா பார்க்க நீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சோ மறக்காம லைக் கொடுத்துருவீங்க நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த பப்பட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம், யார் யார் பப்பட்டா இருக்காங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்ல சொல்றாங்க. சோ எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அதை எப்பவும் வழக்கம் போல சொல்ற விஷயம் தான், அது பெருசா போ அதை சொல்லிட்டு இருக்காங்க, சரிங்களா? சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கன்வர்சேஷன் வருது, எப்படா எல்லாம் சேருவாங்க அங்க பேசணும் தானே ட்ரை பண்ணுவாங்க ஆனந்தி பவித்ரா ஜனனிலாம். இப்ப தீபக்கோட கேப்டன்சி நல்லா இருக்கா நல்லா இல்ல? எனக்கு முதல்ல உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டுறேன், தீபக்கோட கேப்டன்சி எப்படி இருக்குங்கிறத முதல்ல நீங்க கமெண்ட் போட்டுருங்க. ஆஹ் தீபக்கோட கேப்டன்சி எப்படி இருக்கு அப்படின்னா என்ன கேட்டா ஒரு நல்லா தான் பண்றாரு. கேப்டன்சியை பொறுத்தவரை நல்லா தான் பண்றாரு. தீபக்கிட்ட ஓவர் ஆட்டிடியூட் இருக்கு, ஓவரா பண்ணுவாரு, சில இடங்கள்ல வந்து ஒரு ஆட்டிடியூட் காட்டுவாரு, அது எல்லாமே ஓகே. பட் கேப்டன்சில தீபக் வந்து நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு. அதுவே இவங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குன்னா, இப்ப இந்த கேப்டன் ஒரு பர்ஃபெக்ட் கேப்டனா இருக்கிறதே இவங்களுக்கு எல்லாம் ஒரு பிரச்சனையா இருக்கு. முக்கியமா ஆனந்தி, பவித்ரா ஜனனி இவங்கெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கு தான் முதல்ல பிரச்சனை. முதல்ல பவித்ரா ஜனனிக்கு, ஏன்னா அவங்க கேப்டன் ஆக வேண்டியது, அதுல வந்து ரெண்டு முறை இரண்டாவது முறையில தீபக் கிட்ட கேப்டன் ஆயிட்டாரா. சோ ஏதாவது ஒண்ணு பண்ணி கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்க நம்ம பவித்ரா ஜனனி என்ன பண்றாங்க, ஆனந்தியை கூப்பிட்டு வச்சு இந்த சாப்பாட்டு விஷயத்த சொல்றது, ஷூ அடுக்க சொல்றாரு, என்னடி இது ஷூ எல்லாமா அடுக்கி வைக்கணும், ஒரு நீட்டா இருக்க கூடாது, நீட்டா இருக்கிறது தப்புடி, அப்பெல்லாம் இருக்கக்கூடாது, சுத்தமாலாம் வச்சுக்க கூடாது, நம்ம இப்படி தாண்டி இருக்கணும் அப்படின்னு சொல்ற ஆனந்தி தான் நேத்தி சத்யாமா சாச்சமா இவங்க சாச்சமா தேவி வந்து துணியெல்லாம் களைச்சு போட்டிருக்காங்கன்னு சொன்னவங்க, அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னோடனே தீபக் வந்து சுத்தம் ரொம்ப சுத்தம் பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ இது ஓகே. இப்போ இவங்களோட மைண்ட் தாட் என்ன, கேப்டனோட அந்த கேப்டன்சி ரோஸை வந்து புடுங்கி கேப்டன் கேப்டனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு நாளா முந்தானத்து நைட்ல இருந்து இன்ஃபுளுன்ஸ் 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 தான் ஒரு ஒரு ஆளா இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இந்த சாச்சமா தேவிட்ட ஒரு பெரிய மைனஸ் இருக்கிறது பூராமே மைனஸ் தான். ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, அவங்க இருக்கும்போது யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த பேசுறாங்க அப்படின்னா அதை அப்படியே சாச்சமா தேவி என்ன பண்ணுவாங்க, காதுல வாங்கிக்குவாங்க. காதுல வாங்கிட்டு அவங்க எந்த விஷயத்த பேசுறாங்களோ அது வந்து ஒருத்தருக்கு நெகட்டிவா இருக்குன்னா அதை அப்படியே காதுல வாங்கிட்டு சத்தம் போடாம உட்காந்துட்டு அந்த நெகட்டிவிட்டி எங்க பண்ணுவாங்கன்னா ஏதாவது லிவிங் ஏரியா அந்த மாதிரி இடத்துல பேசும்போது முதல்ல அந்த நெகட்டிவிட்டியை இவங்க தான் கொட்டுவாங்க. அது சில பேர் எப்படி யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னா இவள்கிட்ட சொன்னா இது ஆட்டோமேட்டிக்கா போயிடும் அப்படிங்கிற மாதிரி கூட யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த இடத்துல வந்து எல்லாருமே அந்த சாப்பாடு பிரச்சனையை வந்து பேசுறாங்க. சோ அப்ப அழகா தீபக்கும் சரி அருணும் சரி எல்லாருமே எக்ஸ்பிளைன் தான் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருமே எக்ஸ்பிளைன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சாச்சனா என்ன பண்ணு, திடீர்னு எந்திரிச்சு வந்துச்சு. எந்திரிச்சு வந்து இவரு கேப்டன் வந்து எதையுமே கேட்க மாட்டாரு, எதுவுமே சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாரு, ஏத்து ஏத்து பேசிட்டே இருக்காரு, திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்காரு. அதனால பூவை கட் பண்றேன் அப்படின்னு பூவை கட் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாரையும் கேட்கணும், எல்லாரும் வந்து ஒத்துக்கிறாங்களா என்னங்கிறத பார்க்கணும். எதையுமே பண்ணல, அவங்க பாட்டு வந்தாங்க, ஃபர்ஸ்ட் ஒத்துக்கல, கொஞ்சம் ஆர்குமெண்ட் போச்சு. மறுபடி என்ன நினைச்சுன்னு தெரியல. நம்ம வர்றப்பெல்லாம் நம்ம மொக்க பண்ணிக்கிட்டே இருக்காங்களா, இது என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கட் பண்ணி போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு நேரா போய் கிச்சனுக்கு போயிட்டாங்க. இது என்ன மாதிரி இதுன்னு தெரியல. இப்பயாவது விஜய் சேதுபதி அவர்களே கேட்பீங்களா அவங்க பொண்ணை? எப்படி கேட்கறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா இல்ல எப்படி? எனக்கு புரியல, சீரியஸா எனக்கு புரியல. தயவு செஞ்சு உங்க பொண்ணை கேளுங்க, இல்லைன்னா அடிச்சு வீட்டுக்கு பத்தி விடுங்க. இங்க வச்சுட்டு உங்க அன்பு மகள் தொல்லையெல்லாம் எங்கள்கிட்ட காட்டாதீங்க, எங்களுக்கு வேதனையா இருக்கு. சோ இந்த விஷயத்தை பத்தின உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க உங்களை. ஏன்னா இவங்க ரெண்டு பேர், அதான் ஆனந்தி பவித்ராஜனி கேப்டன்சி எப்படியாவது காலி பண்ணணும்னு ஒரு பிளான் பண்ணி இல்லாத கதையெல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சாச்சனா இதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு அது இன்ஃபுளுன்ஸ் ஆகி ஒரு விஷயம் பண்ணுது. பத்தாயிரத்துக்கு மஞ்சேரி மஞ்சேரியை புடுங்கி விடுங்கடா, பேட்சை புடுங்கடா புடுங்கடா, நான் அவ்வளவு கேவலமா ஒரு கேப்டன்சி யாருமே பண்ணல. பட் மஞ்சேரிக்கு பேட்சை புடுங்கல, பாவம் பார்த்து விட்டுட்டாங்க. சரியா? உண்மையிலே பாவம் பார்த்து தான் விட்டாங்க மஞ்சேரிக்கு, அப்படிங்கிறதான் உண்மை. சரியா? பாவம் பார்த்து விட்டுட்டாங்க. இப்ப என்னன்னா தீபக் ஒரு நல்ல கேப்டன்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றாங்க அந்த மனுஷன். ஆட்டிடியூட்லாம் வேற விஷயம், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க மனுஷன்ட்ட போயிட்டு நீ இது பண்ற தப்பு, அது பண்ற தப்பு, ஷூ அடுக்கி வச்ச தப்பு, சாப்பாட்டை கரெக்டா பிரிச்சு வச்ச தப்பு, ஃப்ரிட்ஜு சுதந்திரமா திறக்க விட மாட்டாங்க. என்ன எனக்கு புரியல, எனக்கு புரியவே இல்லை. இந்த பவித்ராஜனி ஆனந்தி இவங்க ரெண்டு பேரும் கூட ஏதாவது இருந்து கண்டென்ட்டாவது கொடுத்துட்டு போட்டோம். தயவு செஞ்சு சாச்சமா தேவியை மட்டும் அனுப்பி விட்டுருக்க மக்களே, முடியல மக்களே. இந்த வீடியோ பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. இதை புடுங்கிறதுக்கு இது ஒரு ரீசனா? திருப்பி திருப்பி பேசுறாராம், பதிலுக்கு பதில் பேசிட்டு அவ பதிலுக்கு பதில் பதில் கொடுக்காம வேற என்னதான் பண்ண முடியும்? ஊம மாதிரி இருந்தா நீங்க விட்டுருவீங்களா? கேட்டா என்ன சொல்லுவீங்க? கேப்டன் வந்து சரியா அந்த விஷயத்தை சால்வ் பண்ண முடியல, பேச மாட்டாரு அப்படியே அதுக்கு கட் பண்ணுவீங்க. இதை கட் பண்றதுனால நம்ம ஒன்றும் மழை போயிட போறது இல்ல. இருந்தாலும் இவ்வளவு கேவலமா இருக்கணுமா அப்படிங்கிறது எனக்கு பெரிய சந்தேகமா இருக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்க மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்கிறதை கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.